மக்களே, நம்ம காலையில பார்க்கும்போது அதாவது பாம்பன் பாலத்தை நிற்கவே முடியாத சரியான அளவு காத்தா இருந்துச்சு. அதே மாதிரி அலையோட வேகமும் பயங்கரமா இருந்துச்சுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி வந்து கரெக்டாக ஒரு அஞ்சே முக்கால் மணிக்கு நம்ம வந்துருக்கோம். அதாவது மாலை நேரத்தில் புயல் வேகம் எப்படி இருக்குது, அதாவது மக்களுக்கு புயல் கரையை கடந்துட்டா இல்லையா அப்படிங்கிற டவுட் வந்து நிறைய பேர் இருக்குங்க. ஸோ தற்போது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு பேக் கேமரால காட்டுறேன். அதாவது நம்ம காலையில பார்த்த விஷுவலில் பார்க்கும்போது கம்ப்ளீட்டாக நம்ம வந்து எந்த படகுகளுமே கண்ணால் பார்க்க முடியல. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்புறப்பட்ட படகுகளை வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போய் வச்சிருந்தாங்க. அந்த ஒரு காட்சியை நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி எல்லா படகுகளுமே கண்ணால் பார்க்க முடியுது. அலையோட சீற்றமுமே ரொம்ப கம்ப்ளீட்டாக குறைஞ்சிருச்சுங்க. அதாவது புயல் வந்து நம்மளோட எல்லையை வந்து கடந்து போயிட்டு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ உங்க பின்னாடி வந்து எல்லா வீடியோவுமே காட்டுற பாருங்க. ஸோ தொடர்ந்து பார்த்து வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க ரயில் சேவை தூங்க போயிடுச்சா அப்படின்னு சொல்லி. இன்று சாயந்தரத்துலேருந்து ரயில் சேவையுமே வந்து பாம்பன்லேருந்து பாலத்தை கடந்து போகிற காட்சிகள் நான் அடுத்தடுத்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
இன்னைக்கு டேட் வந்து இருபத்தி ஒம்பது பதினொன்று அஞ்சே முக்கால். புயல் வந்து கரையை கடந்து போன மாதிரியான காட்சிகள் தாங்க.
மக்களே, இந்த DITWAH புயல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குறிப்பாக நம்ம தீவு பகுதியில் பயங்கர சேதாரத்தை உண்டு பண்ணிடுச்சுங்க. அதாவது நம்ம காலையில் வீடியோ போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாம்பன் பாலத்தில் இதே இடத்துல இருந்தாங்க நான் வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். அதாவது நிற்கவே முடியல, அந்தளவுக்கு சரியான காற்றா இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா புயல் கரையை கடந்துருச்சா இல்லையான்னு பார்க்க வந்திருந்தேன். அந்த ஒரு காட்சியெல்லாம் நம்ம பார்க்க போகிறோங்க. புயல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரை வந்து கடந்து போனதுனால தான் வந்து அலையோட சீற்றம் வந்து குறைஞ்சு கம்ப்ளீட்டாக வந்து கடல் வந்து கொஞ்சம் அமைதி நிலைமைக்கு வந்துருச்சு. அதே மாதிரி இப்போ வந்து மழையுமே குறைஞ்சிருச்சு. கொஞ்சம் காற்று தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால அந்த தென்னை மரத்தை நீங்கள் பார்க்கும்போது காற்று எவ்வளோ இருக்குது அந்த எஃபெக்ட்டை நீங்கள் பார்க்கலாம். குறிப்பாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பாம்பன் தெற்கு பகுதியில் உள்ள விசைப்படகுல பாதுகாப்பான இடத்துல வந்து நங்கரமிட்டு வச்சிருந்தாங்க. அந்த ஒரு காட்சிகளை நம்ம பார்க்கவே முடியலங்க. அதாவது பாதுகாப்பாக எந்த இடத்துல வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்து மக்களுக்கு காட்ட நினச்சேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காற்றும் மழையும் அதே மாதிரி கடல் சீற்றமும் குறைஞ்சதுனால நல்லா தெளிவாகவே வந்து விசைப்படகுகளை பார்க்க முடியுது. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுற மாதிரி. அதாவது தூரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விசைப்படகுகள் நங்கரமிட்டு இருக்கிற காட்சிகள் நீங்கள் பாருங்கள். அதான் அங்கே தான் அந்த போட் எல்லாமே வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. அதான் அந்த பாதுகாப்பான அந்த ஆர்ச்சுன்னு சொல்லக்கூடிய அந்த இடம் தாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாம்பன் பாலத்தையுமே சுற்றி எப்படி வந்து புயலோட தாக்கம் இருக்குது, அதாவது காலையில் இருந்ததுக்கும் இப்போ ஈவினிங் இருந்ததுக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ கண்டிப்பாக புயல் கரையை கடந்துருச்சா இல்லையாங்கிறதுக்கு வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு பதில் தான் நினைக்கிறேன். ஸோ குறிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அதாவது பாம்பன் பாலத்தை வந்து புயல் கடந்துச்சா கடக்கலையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சந்தேகத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணி விட்டுட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். காலையில் நம்ம வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பாம்பன் பாலமும் சரி, அதே மாதிரி நிறுத்தி வைக்கப்பட்ட விசைப்படகு எதுவுமே கண்ணுக்கு தெரியல. இப்போ வந்து எல்லாமே தெளிவாக பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லையை விட்டு புயல் கடந்து போனது மாதிரி தாங்க தெரியுது. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.